தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மேலும் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கிறாங்க. வருகின்ற அனைவருமே வந்து தூய உள்ளம் படைத்தவர்களாக தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து மகிழ்ச்சி தருகின்ற ஒரு செய்தியாக இருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் கூடுதல் பலமாக அமைய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சி தானே. ஸோ எங்கிருந்து வந்திருக்கார்கள் அப்படி சொல்லி பார்க்கும்பொழுது ஐயா சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் குறித்து உங்களுக்கு தெரியும் அப்படி சொல்லி நம்புகிறேன். ஆரம்ப காலகட்டங்களில் தொடர்ச்சியாக வந்து மக்கள் பணியில் வந்து ஈடுபட்டு வந்த இந்த நபர் தானே. ஸோ இன்று வரைக்குமே வந்து செயல்பட்டு தான் வந்துட்டு இருக்காரு. சில முரண்பாடுகள் காரணமாக வந்து அவர் பயணிச்சிட்டு இருந்த அந்த பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி இருந்தார். அதாவது வந்து மக்கள் பாதை அப்படிங்கிற இயக்கத்தில் ஒரு வழிகாட்டுதலாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்தார். சில காரணங்களால் வந்து முரண்பட்ட காரணங்கள் வரும்பொழுது அதிலிருந்து வெளியில் வந்திருக்காரு. ஸோ இன்று வரைக்குமே வந்து தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டு தான் வந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக வந்து சேலம் மாவட்டத்துக்கு பணியாற்றி கொண்டு இருந்தவர் தான் வந்து ஐயா குளோபல் விஷன் சுரேஷ்குமார் அப்படிங்கிறவருங்க. ஸோ இப்போ இவரை பற்றி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவர் தற்போதைய சூழலில் அந்த இயக்கத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து தன்னை இணைத்து கொண்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதை வந்து சேலம் செய்திகளை நம்ம வந்து பார்க்க முடிந்ததுங்க. அது ஒரு முறை நான் வாசிச்சும் காமிச்சிடுறேன். நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் நியமனம். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மற்றும் சகாயம் ஐஏஎஸின் வழிகாட்டுதலில் மக்கள் பாதை எனும் இயக்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிய குளோபல் விஷன் சுரேஷ்குமார் இன்று நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். அவருக்கு நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளரில் ஒருவராக நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இவருக்கு நாம் தமிழர் கட்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவராக வந்து இளைஞர் பாசறைக்கு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் மகிழ்ச்சி தருகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஸோ இவர் ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கு முன்பு இருந்தே வந்து அந்த மக்கள் பாதை அப்படிங்கிற இயக்கத்தின் சார்பாகவே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளுக்குமே வந்து சமூக ஆர்வலராக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. பல சமூக சேவைகளையுமே செய்து வந்து கொண்டிருந்த ஒரு நபராக தான் பார்க்கப்படுகிறார். ஸோ இப்படிப்பட்ட நபர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கும் வந்து கூடுதல் பலமாக தான் அமைய போகிறது. இதற்கு தான் முன்பே சொல்லியிருந்தேன். ஸோ இப்படி கடந்த ஒரு வருடமாக அண்ணன் சீமான் அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு இடமா போய் சென்று தொகுதி மாவட்டங்கள் வாரியாக வந்து சென்று அங்குள்ள பொறுப்பாளர்களை கவனித்து அவர்களுடைய நிறைகள் குறைகள் எல்லாம் கேட்டறிந்து அங்கே என்னென்னலாம் பிழைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத கவனித்து அதில் வந்து யாரெல்லாம் தவறாக செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கவனித்து அவர்கள் கட்சியை விட்டு நீக்கி அதற்கு பின்னர் அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி அது போன்ற செய்திகளை சன் நியூஸ் போன்ற சேனல் எடுத்து போட இப்போ மீண்டுமே வந்து அந்த இடத்திற்கு புதிய புதிய நபர்களை, ரொம்ப ஆக்கப்பூர்வமான நபர்களை, மக்களுக்கான பணிகளை செய்ய வருகின்ற நபர்களை வந்து மீண்டுமே தேர்ந்தெடுத்து உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது எந்த செய்தியும் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. இதை நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறோம். கண்டிப்பாக ஐயா சகாயம் ஐஏஎஸ் அவருடைய வழிகாட்டுதலிருந்து செயல்பட்டு இருந்த நபர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மேலும் ஒரு கூடுதல் பலமாக அமைய போகிறார். இது பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல தெரிவிங்க மக்களை. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.